நிறைய நாட்களுக்கு அப்புறமா இன்றைக்கி தான் ஹஸ்பண்ட்க்கு ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக லஞ்ச் சமைக்கிறேன். சமைக்கிறதும் சமைக்கிறோம், நல்ல காரசாரமாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொள்ளு குழம்பு வச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு பேனில் நல்லா ஹீட் பண்ணதுக்கப்புறமா பச்சை கொள்ளு வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா வறுத்தெடுக்கணும். வறுக்கும் போதே நல்லா பட்டு பிட்டுன்னு தெறிக்க தான் செய்யும். இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்தெடுக்கணும். மிக்சி ஜாரில் ரெண்டு பல்ஸ் போட்டு எடுத்ததுக்கப்புறமா தட்டுக்கு மாற்றிட்டேன். இப்போ இதை புடச்சி எடுக்கும் போதே தேவையில்லாத மேல் தோல் ஃபுல்லாகவே வரும், அது நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ குக்கரில் பருப்பு சேர்த்துட்டு சின்ன வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடு, மிளகு, சீரகம், மஞ்சள் பொடி, காயப்பொடி, உப்பு இதெல்லாமே சேர்த்து விட்டுறலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். பருப்பு நல்லா வெந்து வந்துடும். இப்போ இது எல்லாமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா மையாக அரைச்சதுக்கப்புறமா ஒரு பேனில் சேர்த்து விட்டுறலாங்க. இது கூடவே கொஞ்சமாக தண்ணி கரைச்சி எடுத்து வச்சுருக்க புளி தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். பத்து நிமிஷம் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நான் தேங்காய் எண்ணெயில் தாளித்து விட்டுருக்கேன். ரொம்ப மணமாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு சைடிஷாக கேரட் பீன்ஸ் வீட்டில் இருந்தது, ஸோ அதையுமே சேர்த்து பொரியல் பண்ணிட்டேங்க. அவ்வளோதாங்க, நாளைக்கு பார்க்கலாம்.